நாட்டின் தற்போதைய சூழலில் பிற மாநிலங்களுடன் கலாச்சார ரீதியில் ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். சென்னை தாம்பரம் அடுத்த வண்டலூரில் தலைநகர் தமிழ்ச்சங்கம் சார்பில் நாற்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற தமிழக கலாச்சாரத்துறை அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தலைநகர் தமிழ்ச்சங்கத்திற்கு கூடுதல் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டினார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இந்த ஆண்டு பெங்களூரு தமிழ்ச்சங்கத்திற்கு பத்து ஏக்கர் நிலம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் கலாச்சார ரீதியில் கன்னடர்களும் தெலுங்கர்களும் மலையாளிகளும் தமிழுக்கு மிக நெருங்கிய உறவுடையவர்கள் என தெரிவித்த அமைச்சர் பாண்டியராஜன் கலாச்சார ரீதியில் நாம் அனைவரும் ஒன்றுபடும் போது பல பிரச்சனைகளுக்கு மிக எளிமையாக தீர்வு கிடைக்கும் என கூறினார். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அப்போதைய கர்நாடக முதல்வரை நேரில் சந்தித்து இலகுவான சூழலை உருவாக்கி காவிரி நீர் பிரச்சனையை தீர்த்தது போல முதல்வர் பழனிசாமியும் கர்நாடக முதல்வரை தற்போது சந்திக்க உள்ளதாக அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னால இலக்கணம் கட்டமைக்கப்பட்டது தமிழுக்கு. ஓகே, அதிலிருந்து பிறந்த மொழிகள் ஒரு காலகட்டத்தில் தனி அடையாளத்துடன் எழுந்த மொழிகள் தெலுங்கு முதல்ல, அதுக்கு அடுத்து கன்னடம், அதுக்கு அடுத்து மலையாளம். இந்த நாடுகளோடு, இந்த மாநிலங்களுடன் நல்ல உறவை வந்து கலாச்சார ரீதியாக கொண்டு வரணுன்றது என்னுடைய எண்ணம். இப்போ ஏக் பாரத் சிரேஷ்டா பாரத், ஒரே பாரதம் உன்னத பாரதம் திட்டத்துக்கு கீழே மத்திய அரசாங்கம் செய்ய சொல்றது இதைத்தான்.